காளான் கிரேவி செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ சட்டியை வச்சுக்கிறணும், ஒரு பெரிய சட்டியை. இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றணும்.
சட்டி காயணும்.
சட்டி சட்டி காயணும், கொஞ்சம் நல்லா காயணும். காஞ்சக்கப்புறம் நல்லா காயட்டும். இப்போ பத்து நிமிஷம் கொஞ்சம் காயட்டும். பத்து நிமிஷம் க கழிச்சு ஒரு எண்ணெயை ஊற்றிடுங்க.
வெறும் நீ பேசாமல் இருந்தாவே போதும் தானேம்மா?
காளான் கிரேவி இப்போ நம்ம செய்ய போகிறோம். வாங்க செல்லக்குட்டிகளா, எப்படி செய்ய எப்படி செய்கிறேன்னு பாருங்கள்.
நான் சொல்லிட்டேம்மா ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆயில் ஊற்றணும்.
நான் சொன்னேன்ல, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நீ சொல்லாம அம்மா சொன்னாவே போதும்.
நீ கீழே இறங்குமா ரூஹி. கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிட்டு ஆயில் காஞ்சதுக்கப்புறம்
ஆயில் காஞ்சதுக்கு கொஞ்ச நேரம் காயட்டும், டென் மினிட்ஸ்.
காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சோம்பு, இந்த சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம்
நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய தக்காளி, வெட்டி போட்டு வெங்காயம் அப்படி சொல்லுனாங்க.
கீழே இறங்கிடுச்சு. ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி போட்டு வதக்கணும். இதை வதக்கி ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்து அதை அரைச்சி நம்ம வந்து காளான் கிரேவி காளான் கிரேவி செய்ய போகிறோம்.
நல்லா டென் மினிட்ஸ்.
அரைச்சி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு சால்ட்டு போடணும். சால்ட்டு போட்டோம்னா கொஞ்சோண்டு வதங்கும். நல்லா வதங்கணும்.
மாமா பண்ணுறாங்க.
நம்ம சால்ட் போடுறதுனால நல்லா அது வதங்கும். வதங்கினதுக்கப்புறம் இதை ஆற வச்சு ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி நம்ம காளான் கிரேவியில் ஊற்ற போகிறோம். நல்லா தக்காளி வதங்கணும். தக்காளி வதங் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினாதான் அந்த பச்சை வாடை இல்லாமல் பச்சை வாடையெல்லாம் போகும். இல்லைன்னா நம்ம ஒழுங்காக வதங்காமல் அரைச்சோம்னா பச்சை வாடை அடிக்கும் கிரேவியில்.
காளான் கிரேவியோட தோசை, சப்பாத்தி, இட்லி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும்.
எனக்கு ஒரு தட்டு எடுத்து காய
நல்லா வதங்கிருச்சு. வதங்கினோன்னே இதை அள்ளி ஆற வச்சு அரைச்சி நம்ம பேஸ்ட்டு செய்ய போகிறோம். அதே பாத்திரத்தில் கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி இதை ஆற வச்சுட்டு வந்து ஃபேன் ஃபேனை போட்டு ஆற அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி மொதல் சோம்பு போட்டோம் அரைக்கிறதுக்கு. இப்போ கொஞ்சோண்டு ஜீரகம், எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஜீரகம் போடணும். கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டு ஜீரகம் நல்லா இது பொரியனதுக்கப்புறம் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய நல்லா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்னமாக நறுக்கி வச்சு அதை போடணும்.
எங்க நம்ம
நல்லா வெங்காயம் பொன்னிறம் வர மாதிரி வதங்கணும்.
நல்லா ப்ரௌன் கலர்ல வரணும். சொல்லுமா,
சொல்லு, அதை நீ சொல்றியே, அப்புறம் என்ன சொல்லு.
நல்லா ப்ரௌன்.
இரு, வதங்கட்டும்.
என்ன வீடியோட கத்துற?
இப்போ ஆறி இருக்கும், அதை எடுத்துகிட்டு பேஸ்ட்டு அரைக்கும். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
சாப்பிட்டு போ. தரமா தரமா இந்த வாரேன், இந்த வாரேன்.
போ நம்ம அந்த வதக்கி வச்ச தக்காளி வந்து இது பேஸ்ட் பண்ண போகிறோம். இதை பேஸ்ட் பண்ணி அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ஊற்றுறோம்.
திரும்பி திரும்பி காமி, திரும்பி காமி. இது காமிக்க
காளான் அதில் ஊற்றிடுவோம்.
டேஸ்டாக இருக்குமா?
காளான் வெங்காயம் வதங்குறதுக்காண்டி கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்குவோம். சால்ட்டோட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். அப்புறம் காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம்.
ஆ, திரும்பி காமி.
ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். இது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு இதை கிண்டிக்குவோம்.
நல்லா கிண்டிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கணும்.
எனக்கு வேணும்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், ஏன்னா காளான்லேயே தண்ணி வரும். ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு மிளகாத்தூள் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். சால்ட்டு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கோங்க. அது வரங்கிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். மூடி வச்சுட்டு தோசை மாவுக்கு இன்றைக்கி தோசை இன்றைக்கி கடையில் தான் மாவு வாங்கினோம். கடை மாவில் வந்து எப்போதும் உப்பு இருக்காது. நம்ம கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம் தோசைக்கு.
நல்லா மாவு கிண்டிக்கிறணும். கிண்டி வச்சுக்கிறணும்.
நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆனோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியது.
இப்போ நம்ம எல்லாம்
ஸ்டவ்வை ஆன் பண்ணி தோசையை ரெடி பண்ணிட வேண்டியது.
நல்லா கல் காயட்டும் கொஞ்ச நேரம். நான் சொல்ல இன்னும் இந்த கல் காயட்டும்.
கல் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் தோசை ஊற்றவும். கல் காஞ்சிச்சான்னு தண்ணியை தெளித்து பார்த்தா தெரியும்.
நல்லா காஞ்சிச்சு கல். இப்போ நம்ம தோசை ஊற்றலாம்.
நல்லா காயட்டும். வரத்தட்டு
அம்மா
தோசை ஊற்றியாச்சு. ஆயில் ஊற்றணும்.
சப்பாத்தி
வேகட்டும், மாவாக இருக்குது.
இப்போ எடுக்கலாம்.
நான் திருப்பி போட்டு
வர
அம்மா எடுத்துருவா.
சப்பாத்தி போட்டுக்குவோம். காளான் கிரேவி நல்லா சுண்டி வந்துடும். இப்போ இறக்க போகிற டயத்தில்
இப்போ நம்ம இறக்க போகிற டயத்தில்
கொஞ்சோண்டு கரம் மசாலா ஆட் பண்ணோம்னா நல்லா சிக் சிக்கன் குழம்பு மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும்.
கொஞ்சம் ஸ்மெல் வரும்.
சிக்கன் வந்து மட்டும் போட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு சப்பாத்தி மட்டும் போட்டோம்ல, அப்படி இப்படி திருப்பி நல்லா பபுள்ஸ் மாதிரி வருது பார்த்தீங்களா? இன்றைக்கி நைட்டுக்கு நம்மளுக்கு டின்னர் காளான் சப்பாத்தி தோசை.
காரம்.
வாங்க சாப்பிட்லாம். இங்கே கம்மி தோசை சப்பாத்தி காளான். சாப்பாடு வந்து தோசை சப்பாத்தி காளான். வாங்க சாப்பிட்லாம்.